நாளைக்கு ராகுவும் கேதுவும் பெயர்ச்சி ஆகுறாங்க. அதாவது இருபத்தி ஆறாம் தேதி வர ஏப்ரல் மாதம் நாளைக்கு வந்து ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகுறாங்க. ராகு பகவானும் கேது பகவானும் நம்ம ஜாதக கட்டத்துல ஏதாவது பிரச்சனை கொடுத்தாங்க அப்படின்னா திருமண தடங்கல்கள்ல இருந்து நம்ம வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கிற வரைக்கும் நிறைய விஷயங்கள்ல தடங்கல்கள் இருந்துகிட்டே இருக்கும். இதை நிவர்த்தி பண்றதுக்காக நம்ம நிறைய பரிகார ஸ்தலங்களுக்கு நம்ம போயே ஆகணும். முக்கியமான ராகு கேது பரிகார ஸ்தலங்கள்னு நம்ம ரெகுலரா நம்ம போறது பாத்தீங்கன்னா காளஹஸ்தி, திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், கீழ்பெரும்பள்ளம் இந்த கோவில்கள்ல தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா நிறைய கோவில்கள் இருக்கு. நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு முப்பதுக்கும் மேற்பட்ட ராகு கேது பரிகார கோவில்கள் நான் கொடுத்திருக்கேன். அதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்னென்ன கோவில்ங்கிறத பார்க்கலாம். முதல்ல கோவில் புதுக்கோட்டை மாவட்டம் நெடுங்குடியில இருக்கு. இங்கதான் சர்ப்ப நதியும் சர்ப்ப தீர்த்தம் ரெண்டுமே இருக்கிறதுனால ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில். இங்கேயும் நீங்க போய் உங்க பரிகாரங்களை செஞ்சுக்கலாம். ரெண்டாவது திருச்சி மலைக்கோட்டை ஸ்ரீ நாகநாத சுவாமி கோவில். இங்க வந்து சசபிந்து மகரிஷி தூண்ல இருப்பாரு. அவருக்கு நம்ம கையினால அரைச்ச மஞ்சள் வந்து நம்ம பூசுறது ரொம்ப விசேஷம். இங்க இருக்கிற தீர்த்தத்துல வந்து நாகலோக தேவதைகள் தினமும் நாகநாத சுவாமியை தரிசிக்கிறதுக்காக இந்த வழியை பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. அதனால இங்கேயும் நம்ம வந்து பரிகாரம் பண்ணலாம். மூணாவது கோவில் பாத்தீங்கன்னா மருதாடு. இங்க அஷ்டபந்தன யந்திரம் இருக்குன்னு சொல்றது ரொம்ப விசேஷம். நான்காவது கோவில் செண்பதன் இருப்பு. இங்க ராகு பகவான் இருக்காரு. கதிரான் இருப்பு, கேது பகவான் இருக்காரு. மயிலாடுதுறையில இருக்கு இந்த கோவில்கள். இங்க ரெண்டு கோவில்களுக்கும் நீங்க நடந்து சென்று வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இது போக இன்னும்